உங்கள் கேள்வியை சொல்லுங்கள் கதிர் சார், உங்கள் கேள்வியை சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்கணும்னு சொல்லுங்கள். கல்யாணம் வேணுமா, வேலையா, என்ன விஷயம்? அஞ்சனை புதல்வா. லைக்கு போடுங்க. வரும்போதே லைக் போட்டுட்டு வாங்க. இந்த லைட்டு ஒத்த லைட்டை போடாமல் விட்டுட்டேன். அஞ்சனை புதல்வா ஆஞ்சநேயா வாயுகுமாரா வானர வீரா வாயுகுமாரா வானர வீரா ஆஞ்சநேயா சஞ்சீவி தந்த சுந்தர ரூபா ஹனுமந்த தீர ஆஞ்சநேய ஹனுமந்த தீர ஆஞ்சநேய வாயுகுமாரா வானர வீரா வாயுகுமாரா வானர வீரா ஆஞ்சநேயா. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஒரு நாளைக்கு 21 தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் நீங்கள் எந்த காரியத்தால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், இவ்வளோதான். 21 தடவை சொல்லணும். Good morning. இந்த மாதிரி சிவ குடும்ப படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கினால் முருகர், பிள்ளையார், திரிபுர பாலசுந்தரி, சிவபெருமான், அம்மை, அம்மையப்பரோட இந்த குழந்தைகள் இருக்கிற சிவ குடும்ப படத்தை வச்சு நீங்கள் உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வணங்கினால் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். Good morning. பிச்சை மணி. நிறைய பேர் குடும்பத்தில் கலகமாக இருக்குது, சண்டையாக இருக்குது, தினம் சச்சரவாக இருக்குங்காங்க. அவங்கெல்லாம் இந்த சிவ குடும்ப படத்தை உங்கள் பூஜை ஷெல்ஃபில் ஃபோட்டோ கடையில் போய் கேளுங்க, இது மாதிரி படம் இருக்கான்னு கேட்டு வாங்கி உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு வணங்கினால் உங்களுக்கு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். குழந்தைகள் சொன்ன வச்சு கேட்பாங்க.
ராமனை பஜித்தால் நோய்வினை தீருமே, சஞ்சலம் அகன்றிடுமே, வீண் சஞ்சலம் அகன்றிடுமே. வணக்கம் வணக்கம். ராமனை கண்ணால் காண்போம் என்றே பிறந்த பயனடைந்தோ, நாம் பிறந்த பயனடைந்தோ. துன்பமோடின்பம் கலந்தது பிரபஞ்சம், துன்பமோடின்பம் கலந்தது பிரபஞ்சம். துயரில்லை ஏழையனை நினைப்பாருண்டோ, வெயில் இல்லையேல் நிழலை நினைப்பாருண்டோ. சோதனை தீயில் புடமிடுவார், பின் தூக்கி எடு தானந்தம் அழித்திடுவார். அவன் நாமாமிருதம் செவிக்கு திவ்ய மந்திரம். ஹரே ராம் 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 சீதாராம் ராம் ராம், ஹரே ராம் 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 சீதாராம் ராம் ராம், ஹர ஹரே ராம்.